இந்த பொது வருஷத்துல அரசியல் பற்றி அதிகமாக கதைக்கக்கூடாது. நாங்கள் ஒரு அரசியல்வாதி கிடையாது, அரசியல் விமர்சகரும் கிடையாது. அரசியல் சம்பந்தமான பதிவுகளை குறைக்கலாம்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. இன்னும் ஒன்று, பாதாள உலக நடவடிக்கைகள், பாதாள குழு மோதல், துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள், போதைப்பொருள் கடத்தல், இதை பற்றின பதிவுகளையும் குறைக்கலாம் சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் வருஷத்தினுடைய ரெண்டாவது நாள்லேயே அந்த மாதிரியான ஒரு பதிவை பற்றி கதைக்க வேண்டியிருக்கு. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை பற்றின பதிவாக இது வந்திருக்க போகுது. ஒன்று, நவகமுவ பிரதேசத்தில் பதிவாகி இருக்கிற துப்பாக்கிச்சூட்டு சம்பவம், அதுக்கு பின்னால பாதாள குழு மோதல் பற்றின பல தகவல்கள் தெரிய வந்திருக்கு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு ஊடக சந்திப்பு நடத்தப்பட்டிருக்கு. டக்ளஸ் தேவானந்தாவுக்காக ராஜபக்ச தரப்பு முதல் தடவையா குரல் கொடுத்திருக்கு. புதிய வருஷத்துல இந்த சம்பவம் நடந்திருக்கு, ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்குன்னு சொல்லியும் சொல்ல முடியும். இந்த விஷயங்களை பற்றி இந்த வீடியோல விளக்கமா பார்க்கலாம். முதலாவது, நவகமுவ கோரத்தோட்ட பிரதேசத்துல நேற்றிரவு ஒன்பது மணிக்கும் பத்து மணிக்கும் இடைப்பட்ட நேரத்துல ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் பதிவாகி இருக்கு. மூன்று இளைஞர்கள் வாடகைக்கு ஒரு வீட்டை எடுத்து அந்த இடத்துல தங்கி இருக்கிறாங்க. ஒன்றரை மாதத்துக்கு முதல்ல தான் அந்த வீட்டுக்கு வந்து இந்த மூன்று இளைஞர்களும் போயிருக்கிறாங்க. புது வருஷம் தானேன்னு சொல்லி ஒரு பார்ட்டி நடந்திருக்கும் போல மதுபான பார்ட்டி நடத்தப்பட்டிருக்கு. மது போதையில இருந்த சந்தர்ப்பத்துல வீடு கதவெல்லாம் பூட்டி கொண்டு உள்ள இருந்திருக்கிறாங்க. வெளியில அடையாளம் தெரியாத, வழக்கம் போல அடையாளம் தெரியாத ஒரு மர்ம கும்பல் வந்திருக்கு. ரெண்டு பேர், மூன்று பேர், இல்லாட்டி நாலு பேர் என்ற மாதிரி ஒவ்வொரு ஊடகங்களையும் ஒவ்வொரு தகவல்கள் சொல்லப்படுது. ஒரு மர்ம கும்பல் அந்த இடத்துக்கு மோட்டார் பைக்லையும் முச்சக்கர வண்டியிலையும் வந்திருக்கு. வீட்டை சுற்றி வேலி இருக்கு. வேலி கம்பிகளால வேலி போடப்பட்டிருந்தது. அந்த கம்பிகளை கவனமா வெட்டி அந்த குழு உள்ள நுழைகிறாங்க. கையில நைன் எம்எம் பிஸ்டல் இருந்திருக்கு. கதவு பூட்டி இருக்கு. கதவையும் உடைச்சி கொண்டு அந்த குழு உள்ள நுழைஞ்சிருக்கு. வளமையா எல்லா வீடியோக்களையும் நாங்கள் சொல்ற மாதிரி களுத்துறையில ஹாஸ்பிட்டல் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடந்த சந்தர்ப்பத்திலையும் நைன் எம்எம் பிஸ்டல் பயன்படுத்தப்பட்டிருந்தது. ஹாஸ்பிட்டல் வைத்தியசாலையினுடைய மதிலுக்கு மேலால பாஞ்சி அந்த துப்பாக்கிதாரி தப்புனார் என்ற செய்தி வழி வந்திருந்தது. இந்த மாதிரியான பல உதாரணங்கள் இருக்கு. நேற்றைய சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வீடியோக்களையும் சொல்ற மாதிரி நல்லா பயிற்சி பெற்றவர்கள், எல்லாம் தெரிஞ்சிருக்கிற நபர்கள், இந்த பயிற்சி எங்கிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் என்ற ஒரு கேள்வி இருக்கு. ஊகிக்க முடிஞ்சா கமெண்ட்ல வந்து அதை சொல்லுங்க. சில நேரங்கள் அப்படியான ஒரு சந்தேகத்தை வந்து முன்வைக்க வேண்டியிருக்கு இந்த மாதிரியான சம்பவங்களை பார்க்கிற நேரத்துல. அந்த மாதிரி ஒரு நல்ல பயிற்சி இருக்கக்கூடிய அனுபவம் இருக்கிற குழு இந்த இடத்துக்கு வந்து வேலியை வெட்டி உள்ள நுழைஞ்சு வீட்டு கதவையை முடைச்சி உள்ள நுழைஞ்சதுக்கு பிறகு மூன்று இளைஞர்கள் இருக்கிறாங்க. யார் கொல்லப்படணுமோ அந்த இளைஞர் மேல துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுது. அவர்தான் முதலாவது பிரதானமான இலக்கு. அந்த நபர் வந்து அந்த இடத்துல சுட்டு கொலை செய்யப்படுறார். அவருடைய உயிர் உடலை விட்டு அந்த இடத்திலேயே பிரியுது. மற்ற ரெண்டு பேரும் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற நிலையில பக்கத்துல இருக்கிற வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிற சங்கல்ப என்று சொல்லப்படுற இருபது வயதான இளைஞருடைய மச்சான் என்று சொல்லியும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறார். இன்னும் ஒருவர் அந்த நபருடைய நண்பர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த சம்பவத்துக்கு பழி வாங்குற மாதிரி பொரள பிரதேசத்துல இன்றைக்கு ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடக்க இருந்தது என்ற தகவல் போலீசுக்கு கிடைச்சிருந்தது. அந்த அடிப்படையில பொரள பிரதேசத்துல பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கு. இன்றைக்கு இரவு, நாளைக்கு இல்லாட்டி இந்த கிழமைக்குள்ள எப்படியாவது திரும்பவும் ஒரு துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடக்க முடியும். இந்த வருஷத்திலையும் இதை பற்றின செய்திகளை நாங்கள் அதிகம் கேள்விப்பட போறோம். குடு சது என்று சொல்லப்படுற ஒரு நபர் இருக்கிறாராம், குடு சமிந்து என்று சொல்லப்படுற ஒரு நபர் இருக்கிறாராம். இந்த மாதிரியான சம்பவங்களை விவரிக்கிற நேரத்துல பேர்கள் மட்டும்தான் மாறுது, இடம் மாறுது. ஆனா நடந்திருக்கிற சம்பவம்ன்றது அதே மாதிரியான சம்பவங்களா தான் பெரும்பாலும் இருந்து கொண்டிருக்கு. குடு துமிந்தவினுடைய குழுவை சேர்ந்தவர் என்று சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிற இருபது வயதான சங்கல்ப என்று சொல்லப்படுற ஒரு இளைஞர் தான் துப்பாக்கிச்சூட்டில் வந்து நேற்றிரவு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கொலை செய்யப்பட்டிருக்கிற இந்த இளைஞர் இலக்கு வைக்கப்பட்டு அவர் இதுக்கு முதல்லையும் கொலை செய்யறதுக்குன்னு சொல்லி ஜூன் மாதத்திலையும் போன வருஷம் ஜூன் மாதத்திலையும் ஒரு முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. புரள பிரதேசத்துல இந்த சம்பவம் பதிவாகி இருந்தது. மோட்டார் பைக்ல வந்த அடையாளம் தெரியாத ரெண்டு மர்ம நபர்கள் துப்பாக்கிகளை பயன்படுத்தி கொண்டு இந்த இளைஞரை கொலை செய்யறதுக்குன்னு சொல்லி துப்பாக்கிச்சூடு நடத்துறாங்க. அதிர்ஷ்டவசமா அந்த இளைஞர் தப்பிக்கொள்றார். அதுக்கு பிறகு இந்த துப்பாக்கிச்சூடு யாரால நடத்தப்பட்டிருக்கலாம், எதுக்காக நடத்தப்பட்டிருக்கலாம்ன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ரெண்டு துப்பாக்கிதாரிகளும் எந்த இடத்துல இருந்து வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஒரு விஷயம் தெரிய வருது. அதே பிரதேசத்துல இருக்கிற ஒரு பெண்ணுடைய வீட்டுக்குள்ள இருந்து தான் இந்த துப்பாக்கிதாரிகள் தன்னை கொலை செய்யறதுக்கு வந்திருக்கிறாங்கன்றத இப்ப உயிரிழந்திருக்கிற இருபது வயதான இந்த சங்கல்பன் சொல்லப்படுற இளைஞர் இல்லாட்டி அந்த குழு வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த இளைஞர் என்ன செய்திருக்கிறான்னு சொன்னா, அந்த வீட்டினுடைய உரிமையாளர் அந்த பெண்ணை கையை ஃபுல்லா அப்படியே வெட்டி எடுத்திருக்கிறார். அவரும் இன்னும் ஒருவரும் சேர்ந்து அந்த நபர்களுக்கு நீங்க தானே உதவி செய்தீங்க, என்ன கொலை செய்யறதுக்கு வந்திருக்கிற நபர்களை உங்களோட வீட்டுல தான் பாதுகாப்பா இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி ஏன் உதவி செய்தீங்கன்னு சொல்லி கேட்டு அந்த பெண்ணுடைய கையை ஃபுல்லா அப்படியே வெட்டி எடுத்திருக்கிறாங்கன்றது தெரிய வருது. அந்த பெண் குடு சாத்து என்று சொல்லப்படுற நபருக்கு நெருக்கமான ஒரு நபர்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. கையை வெட்டினதுக்கு பழி வாங்குற மாதிரியும் ஏற்கனவே எடுத்த முயற்சி தோல்வி அடைஞ்சது என்ற அடிப்படையிலையும் நேற்றிரவு சங்கல்பவை கொலை செய்யறதுக்குன்னு சொல்லி முயற்சி முன்னெடுக்கப்பட்டிருந்தது. சங்கல்ப அவருடைய மச்சானம் அந்த வீட்டுல இருந்திருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பத்துல துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டிருக்கு. அவர் அந்த இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். இப்ப அதை பற்றியும் போலீஸ் விசாரிக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. ஏற்கனவே அந்த பெண்ணுடைய கை வெட்டப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே அதோட சம்பந்தப்பட்டிருக்கிற இந்த இளைஞனை கைது செய்யறதுக்குன்னு சொல்லி விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. ஆனா அந்த இளைஞனை வந்து கண்டுபிடிக்க முடியல. தலைமறைவா தங்கி இருந்திருக்கிறார். ஒன்றரை மாதத்துக்கு முதல்ல இந்த வீட்டையும் வாடகைக்கு எடுத்து தங்கி இருந்திருக்கிறாங்க. போலீசால கைது செய்யப்பட்டிருந்தா பாதுகாப்பா சிறைக்குள்ள இருந்திருப்பார். சில நேரங்கள்ல அவருக்கு போன் கொடுக்கப்பட்டிருக்கலாம், கையடக்க தொலைபேசிகள் கிடைச்சிருக்கும். சிறைக்குள்ள இதுதான் நடக்குதுன்றதை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம். அப்போ உள்ள போயிருந்தா பாதுகாப்பா உயிரோடையாவது இருந்திருக்க முடியும். இன்றைக்கு அந்த இளைஞருடைய உயிர் வந்து காவு கொள்ளப்பட்டிருக்கு. பாதாள உலக குழு மோதல் ஒரு இளைஞருடைய உயிரை காவு கொண்டிருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல பதிவாகி இருக்கிற முதல் சந்தர்ப்பமா இது வந்து அமைஞ்சிருக்கு. இதுக்கு பழி வாங்குற மாதிரியும் எதிர்வரும் நாட்கள்ல இன்னும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் நடக்கும். அதுக்கு பின்னால் இருக்கிற கதைகளை பற்றி நாங்க கதைக்க வேண்டியிருக்கும். என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதே நேரம் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான செய்திகளை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷத்திலையும் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமான செய்திகளோட வருஷம் ஆரம்பிச்சிருக்கு. கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்துல மூன்று கோடி நாற்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான குஷ் போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல மட்டக்களப்பு குற்றத்தடுப்பு பிரிவுக்கு ஒரு ரகசியமான தகவல் கிடைச்சிருந்தது. பெருந்தொகையான போதைப் பொருள் வருதுன்னு சொல்லி மூவாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான நூற்றி எழுபது கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் கடத்தப்படுதுன்ற ஒரு ரகசியமான தகவல் மட்டக்களப்பு குற்றத்தடுப்பு பிரிவினுடைய அதிகாரிகளுக்கு கிடைக்குது. அதுக்கு பிறகு கடற்படைக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டு ஒரு சுற்றி வளைப்பு நடத்தப்படுது. நூற்றி எழுபது கிலோகிராம் மூவாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அதை பற்றின வழக்கு விசாரணைகள் முடிஞ்சதுக்கு பிறகு அந்த போதைப் பொருளை அழிக்கிறதுக்கு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இன்றைக்கு கொழும்பு நீதவான் நீதிமன்றத்திலிருந்து போலீஸ் போதைப் பொருள் ஒழிப்பு பிரிவினுடைய அதிகாரிகளுக்கு அந்த போதைப் பொருளை உத்தியோகபூர்வமா கையளிக்கப்பட்டிருந்தது. புத்தளத்துக்கு கொண்டு போகப்பட்டு வண்ணாத்தீவுல பிரதேசத்தில் தான் இந்த போதைப் பொருள் அழிக்கிறதுக்கான அந்த கட்டமைப்பு இருக்கு. கொழும்பு நீதவான் முன்னிலையில மேற்பார்வையின் கீழே இந்த போதைப் பொருள் இன்னைக்கு முற்றும் முழுதா அளிக்கப்பட்டிருக்கு. மூவாயிரம் கோடி ரூபாய் பெறுமதியான போதைப் பொருள் இந்த மாதிரி அளிக்கப்பட்டிருக்கு. உடனடியாகவே அழிக்கிறதுக்கான சட்ட திருத்தங்கள் கொண்டு வரப்படும் சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுக்கப்பட்டிருந்தது. அதுக்கான செயற்பாடுகளும் தொடர்ச்சியா நடந்து வருது என்ற மாதிரி செய்திகள் வெளிவந்திருந்தது. அந்த மாதிரி உடனடியாகவே போதைப் பொருள் சாம்பிள் மாதிரிகளை மட்டுமே பெற்றுக்கொண்டு அதுக்கு பிறகு ஒட்டுமொத்த போதைப் பொருளையும் வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டுல கைப்பற்றப்பட்ட நூற்றி எழுபது கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு வரைக்கும் வச்சிருக்க வேண்டிய ஒரு சூழல் உருவாகி இருக்கு. அந்த சட்டம் திருத்தப்படுமா இருந்தா இந்த மாதிரி வச்சிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உடனடியாகவே போதைப் பொருளை அழிக்க முடியும். அந்த சட்டம் விரைவில் கொண்டு வரப்படும், திருத்தப்படும் சொல்லி நாங்கள் நம்புவோம், எதிர்பார்ப்போம். ஹர்ஷன நாணயக்கார நீதி அமைச்சர் சிறைச்சாலை அதிகாரிகளை சந்திச்சிருக்கிறாரு. போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமா பாதாள குழுக்களினுடைய அச்சுறுத்தல் சம்பந்தமா ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருந்தது. நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, எல்லா சந்தர்ப்பத்திலையும் அரசாங்கம் உங்களோட இருக்கும். சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு மட்டும் கிடையாது, அரசாங்கத்தினுடைய பிரதிநிதிகளுக்கும் அமைச்சர்களுக்கும் இந்த மாதிரியான மிரட்டல்கள், தொலைபேசி அழைப்புகள் வர்றது வழமையானது, சாதாரணமானது. இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழே நான் அடிச்சு சொல்றேன்னு சொல்லி நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டிருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினுடைய ஆட்சியின் கீழே போதைப் பொருள் முற்றுமுழுதா ஒழிக்கப்படும். நூறு வீதம் ஒழிக்க முடியாட்டியும் மிச்சம் ரெண்டு வீதம் மட்டும் இருக்கிற மாதிரி தொண்ணூற்றி எட்டு வீதம் இந்த செயற்பாட்டுல அரசாங்கம் வெற்றி அடையும். அதிகாரிகள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, உங்களுடைய செயற்பாடை வந்து நீங்க முன்னெடுக்க முடியும் சொல்லி ஒரு வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். சொன்னா சிறைச்சாலைகளுக்குள்ள இருந்து கையடக்க தொலைபேசிகள், சார்ஜர் எல்லாம் கைப்பற்றப்பட்ட செய்திகள் வெளிவந்திருந்தது. சிறைச்சாலை அதிகாரிகளோட உதவி ஒரு பக்கம் இருந்தாலும் சில அதிகாரிகள் மிரட்டப்படுறாங்க என்றதும் பேசப்படாத ஒரு விஷயம். அந்த மாதிரியான மிரட்டல்களுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லி நீதி அமைச்சர் ஒரு உறுதிமொழியை, வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார். அரசாங்கம் உங்களோட எந்த சந்தர்ப்பத்திலையும் இருக்கும் சொல்லி ஒரு வாக்குறுதி வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. இந்த மாதிரி போதைப் பொருள் கடத்தல் சம்பந்தமான செய்திகள் இன்றைக்கும் நேற்றும் அதிகம் பேசப்பட்டிருந்தது. இன்னும் ஒரு பக்கம் முதல் தடவையா ராஜபக்ச தரப்பு டக்ளஸ் தேவானந்தாவுக்காக குரல் கொடுத்திருக்கு. நாங்க இதுக்கு முதல் ஒரு பதிவுல சொல்லியிருந்தோம், பிள்ளையானுக்கு கொடுக்கப்பட்ட மாதிரியான ஒரு முக்கியத்துவம் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டதுக்கு பிறகு ராஜபக்ச தரப்பால கொடுக்கப்படலன்னு சொல்லி. நான் முதல் தடவையா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஒரு ஊடக சந்திப்பு நடத்தி டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டதுக்கான இன்னும் ஒரு காரணத்தை அவங்க வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது புலம்பெயர் புலிகள், புலம்பெயர் மக்கள், புலம்பெயர் புலிகளினுடைய தேவைக்காகத்தான் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டிருக்கிறாராம். பிள்ளையான் கைது செய்யப்பட்டதும் புலிகளினுடைய, புலம்பெயர் மக்களினுடைய, புலம்பெயர் மக்கள், புலம்பெயர் புலிகள் சொல்லி, புலி ஆதரவாளர்கள் சொல்லி அடையாளப்படுத்துறாரு. இந்த ரெண்டு பேரும் கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒன்று, மாக்குந்துரை மதுஷுக்கு துப்பாக்கி, டக்ளஸ் தேவானந்தாவினுடைய துப்பாக்கி எப்படி போனது என்றதை பற்றின குற்றச்சாட்டின் அடிப்படையில் விசாரணைகள் நடத்தப்படுது. இன்னும் ஒன்று, கிழக்கு பல்கலைக்கழகத்தினுடைய முன்னாள் துணைவேந்தர் கடத்தப்பட்டது, சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தி காணாமலாக்கப்பட்ட சம்பவம் சம்பந்தமா பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். ஈஸ்டர் குண்டு தாக்குதல் சம்பந்தமாகவும் அவர் மேல சில குற்றச்சாட்டுகள் இருக்கு.
இதுதான் குற்றச்சாட்டு. இந்த அடிப்படையில தான் விசாரணைகள் நடத்தப்படுதுன்றது எல்லா பொதுமக்களுக்கும் தெரியும். செய்திகள் நாங்கள் கேள்விப்பட்ட விஷயம். சாகர காரியவசம் இல்ல, இதெல்லாமே புலம்பெயர் மக்களினுடைய தேவைகளுக்காக அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிற செயற்பாடுகள் சொல்லி இன்னும் ஒரு புது விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். முதல் தடவையா டக்ளஸ் தேவானந்தாவுக்கு ராஜபக்ச தரப்பு ஆதரவா குரல் கொடுத்திருக்கிற ஒரு ஊடக சந்திப்பாவும் இதை நாங்க பார்க்க முடியும். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.